News7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். பதில் சொல்லுங்க சார் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் ரேஷ்மா முரளி. இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம யார் கூட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் AM விக்ரமராஜா இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
ஆமா,
சார், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு ஏன் தொடங்கப்பட்டது சார்?
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு என்பது இந்த பல ஊர்களிலிருந்து ஒவ்வொரு ஊர் கடந்து ஒவ்வொரு ஊருக்கு தொழில் செய்வதற்கு வணிகத்தை பயன்படுத்தி வந்தவர்கள். சாதாரணமாக தென்னகத்திலிருந்து சென்னைக்கு வந்திருப்பாங்க, சென்னையிலிருந்து தென்னகம் போவார்கள். இவர்களுக்கெல்லாம் ஒரு அங்கு போகின்ற பொழுது ஒரு தனிமை ஏற்படுவது உண்டு. தனிமைன்னு அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்படும். இல்லை யாரையாவது அரசியல் கட்சி சார்ந்தவர்களை அணுக வேண்டிய நிலை இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு பாதுகாப்பு கருதி வணிகர்களுக்கு கடுமையான அச்சுறுத்தல்கள் இருந்தது. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் பெரிய ரவுடிசம். சாதாரணமாக தொழில் நடத்திலாம் காலைல கடையை திறந்து இரவு வீட்டுக்கு செல்வது பெரிய கடினமான காரியமாக இருந்தது. அதை பாதுகாப்பதற்காக முதல் முதலில் கிளை சங்கங்களாக தொடங்கப்பட்டது. இப்போ நாங்கள் இருக்கிறோன்னா இன்றைக்கு கலைஞர் கருணாநிதி நகரனுடைய வியாபாரிகள் முன்னேற்ற சங்கம் என்று நாங்கள் அதை தொடங்கினோம். இப்போ வியாபாரி நல சங்கமாக மாற்றியிருக்கிறோம். அந்த சங்கத்தில் மாதிரி 14 சங்கம் சென்னையில் தொடங்கப்பட்டு அதன் மூலமாக தான் ஒவ்வொரு ஊருக்கா சங்கம் தொடங்க வேண்டும் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக வணிகர்கள் பாதுகாப்பை கொடுத்தது. இதை ஒருங்கிணைத்தது தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு. அதாவது நாங்கள் ஆரம்பத்தில் சென்னை புறநகர்னு ஒரு அமைப்பை தொடங்கி அது மூலமாக திருவள்ளூர் மாவட்டம், சென்னை இதை ஒருங்கிணைச்சு வச்சிருக்கிறோம். செங்கல்பட்டுலாம் அப்போல்லாம் ஒரே மாவட்டம் தானே, ஒருங்கிணைச்சு வச்சிருக்கிறோம். அதன் பிறகு 1983 அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் காலத்தில் ஒரு நுழைவரியை ஏற்படுத்துகிறாங்க தமிழகத்தில். அதை எதிர்த்து போராடுவதற்கு தமிழகம் முழுவதும் இருந்த வணிகர்களை ஒருங்கிணைத்து இன்று அந்த வெற்றி கண்டவர்கள் தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு. அதுக்கே தான் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற வியாபாரிகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்துவதற்காக தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் வியாபாரிகளுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை தந்து கொண்டிருக்கிறது.
ஓகே சார், இப்போ வந்து வணிகர்கள் வந்து இந்த சங்கத்துல சேர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான சலுகைகள்லாம் நீங்க வந்து தரீங்க?
இப்போ வியாபாரிகள் வந்து எங்கள் சங்கத்தில் இணைந்தவர்களுக்கு நீ குறிப்பாக இப்போ இடையில நடந்த விஷயம், நீங்கள் கஜா புயல் ஏற்பட்டுச்சு, சென்னையில் புயல் வெள்ளம் ஏற்பட்டுச்சு, சமீபத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் வெள்ள பாதிப்பால் கடுமையான வியாபாரிகள் பாதித்தார்கள். அந்த ஒன்றை மட்டும் உதாரணமாக வச்சுக்கிடுங்க. இதே போல் லட்சக்கணக்கான வியாபாரிகளுக்கு இந்த அமைப்பு உதவி செய்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த வெள்ளத்தில் பாதித்த வியாபாரிகளை நேரடியாக பார்வையிட்டு அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும். நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிலாம் இன்சூரன்ஸ் போடும்போது அழகாக சிரிச்சுக்கிட்டு நீங்கள் இன்சூரன்ஸ் போடுங்கன்னு வாங்கிடுறாங்க. இன்சூரன்ஸிலிருந்து பணத்தை மீட்டெடுப்பதற்கு நாங்கள் பெரிய போராட்டமே நடத்தியிருக்கோம். இப்போ மழையில் பாதிக்கப்பட்ட வியாபாரிகள், அதன் பிறகுதான் பல்வேறு இன்சூரன்ஸ் கம்பெனிகள் இந்த பணத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பெரிய பாதுகாப்பாக கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது, சிறிய அங்கே உள்ள சின்ன சின்ன கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா டீ கடை, பெட்டி கடை எல்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டுருங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொக்கமாக 5,000, 10,000 ரூபா, 15,000 ரூபா பணம் கொடுத்து ஆயிரக்கணக்கான வியாபாரிகளை அங்கே வாழ்விச்சிருக்கிறோம். அந்த வியாபாரிகள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கொடுத்த உதவிதான் என்பதை எங்களால் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, எல்லா குடும்பத்திற்கும் தலா 15 நாள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருளை நேரடியாக கொண்டு வழங்கணும்.
இதை தாண்டி இன்னொரு விஷயம் செஞ்சோம் பாருங்களேன். இப்போ எல்லா முதலாளிகளுக்கும் புதிய சில பேர் வசதி வாய்ப்புகள் இருக்கும். அங்கே பணியாற்றிய ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு அவர்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து இன்னைக்கு அவங்க வாழ்வார்த்தை வச்சிருக்கோம். இதே போட்டுதான் கஜா புயல்ல திருவாரூர் மாவட்டத்தில் அந்த கூரைகளை பறந்து போச்சு. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் சீட்லாம் பறந்து போயிடுச்சு கடைகளில். அவர்களுக்கும் இதே நிலை, கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் தலா 10,000 ரூபாய் கொடுத்து அந்த வியாபாரிகள்லாம் பாதுகாப்பு தந்திருக்கிறோம். இந்த அமைப்பு இருக்கிறதுனால இன்று தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உதவி செய்வதற்கு பல வியாபாரிகள் உதவி தர்றாங்க. அதை வாங்கி நாங்கள் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது இந்த அமைப்பு இருந்ததுனால தான் அந்த வியாபாரிகள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு மிக தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. இந்த மாதிரி பல உதவிகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
41வது மாநில மாநாடு நடக்க இருக்கு அப்படின்றப்போ 40 ஆண்டுகளா என்ன மாதிரியான மாநாடுலாம் நடந்துச்சு, இந்த மாநாட்டோட முக்கியத்துவம் என்ன சார்?
இந்த மாநாடு என்பதுமா இந்த கடந்த 3 நாட்கள் தொடர் கடையடைப்பு விஷயத்தை சொன்னவங்ககிட்ட நுழைவரி போராட்டத்தை எதிர்த்து அதில் அரசு அப்போ எங்களெல்லாம் கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. இந்த வணிகர் சங்கத்தை சார்ந்தவர்கள் யார் யார் இந்த போராட்டத்தை தூண்டுறாங்களேன்னு பார்த்து அவங்கள சிறையில் அடைக்கிறாங்க. சிறை அன்று நான் சிறைச்சாலை சென்றதில் நானும் ஒரு ஆள் தமிழகத்தில். அந்த சிறைச்சாலை சென்றவர்கள் வெளியே வந்து அடுத்த அதே தேதியில் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தணும். ஒரு 50 பேர் வச்சு நடத்தணும். வில்லிவாக்கம், அம்பத்தூர், ஆவடி இந்த போன்ற சங்கங்களை இணைச்சு ஒரு விழா நடத்தணும். 50 பேர் தான் இருப்பாங்க. அன்றை தொடங்கப்பட்டது தான் அப்படியே 50, 500, 5000, 10,000, லட்சம் அப்படி பல லட்சங்கள் இப்போ வந்துருச்சு. இந்த மாநாடுனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால் வியாபாரிகள் பிரிந்து இருக்கிறாங்க. இப்போ ராஜாஜி காலத்தில் சொல்வார், வியாபாரிகள் நெல்லிக்காய் போன்றவர்கள், நெல்லிக்காய் மூட்டையை உடச்சு விட்டோம்னா உதிரி ஓடிடுவாங்கன்னு சொல்வார். அது அல்ல, பூமாலையாக நாங்கள் கோர்த்திருக்கிறோம். தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புன்னு உதிரியாக இருக்கின்ற பூக்களை எடுத்து ஒரே மாலையாக கட்டி அலங்கரித்திருக்கிறோம். அதற்கு இந்த 40 ஆண்டு கால மாநாடு என்பது மிக அவசியமாக பயன்படுத்தப்பட்டது. இன்னும் அதை தாண்டி இப்போ மாநில அரசு, மத்திய அரசுகள், உள்ள இருக்கின்ற அரசு துறையினுடைய அதிகாரிகள் இவர்களெல்லாம் வியாபாரிகளை ஒரு சாதாரணமாக பார்ப்பாங்க, வியாபாரிகள் தானே பார்ப்பாங்க. அதை தாண்டி இந்த மாநாடு நடத்துகின்ற பொழுது பல லட்சம் வணிகர்களை திரட்டக்கூடிய சக்தியை நாம் ஏற்படுத்திய பொழுது அவர்கள் அரசை என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு வணிகர் சங்க பேரமைப்பு வலுவாக இருக்கிறாங்க, அப்போ அவங்களுடைய கோரிக்கைகளை நம்ம பரிசீலனை செய்யணும். நம்பர் 1, சாதாரண வியாபாரிகளுக்கு ஒரு கோரிக்கைகள் தருகின்ற பொழுது அது ஒரு வேல்யூவாக போனாதான் அரசு நம்மளை அழைத்து பேசுவாங்க. அதை தான் மத்திய அரசில் நாங்கள் பல காரியங்களை சாதிச்சிருக்கிறோம், மாநில அரசில் பல காரியங்களை சாதிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் நாங்கள் தீர்வு கண்டுன்னு சொல்ல முடியாது, நிறைய காரியங்களை தீர்வு கண்டு வெற்றி பெற்றிருக்கிறோம். இதற்கு இந்த மாநாடை தான் மையமாக வச்சு படுத்துகிறோம். நீங்கள் பாருங்க, நம்ம ஊர்களை சொல்லுவாங்க சாதாரண யதார்த்தமாக, முன்னாடிலாம் பொண்ணு கொடுக்கும்போது ஒரு அண்ணன் தம்பி இருக்கிற வீடு, மாமச்சின்ன இருக்கிற வீடுகளை தான் பொண்ணை கொடுப்பாங்க. காரணம் என்ன, பொண்ணுக்கு பாதுகாப்புன்னு நினைப்பாங்க.
அதே நிலைதான் குடும்பம் மாதிரி தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு என்பது ஜாதி, மதம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு வணிகர் குடும்பம் வாழுகிறோம் என்று சொன்னால் அது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு. அந்த உத்தி ஏற்படுத்தி இருக்கிறோம். பல அரசியல் கட்சிகள் கூட வருஷ வருஷம் மாநாடு நடத்த மாட்டாங்க. 40 ஆண்டு காலமாக தொடர்ந்து மாநாடை நடத்தி வருவது தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு என்பதை நான் மிக மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார், இதுக்கு வந்து 41வது மாநில மாநாட்டுக்கு வந்து நீங்க வந்து விடுதலை முழக்க மாநாடு அப்படின்னு தலைப்பு வச்சிருக்கீங்க. அப்படின்றப்ப வணிகர்கள் வந்து விடுதலை இல்லாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, உங்களை போன்று தான் நிறைய நண்பர்கள், நிறைய ஊடக தோழர்கள்லாம் என்னோட இதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விடுதலை என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா வியாபாரிகளுக்கு ஒரு வியாபாரி ஒரு சுதந்திரமாக வியாபாரம் செய்யணும். அதில் ஏதாவது மாற்றுக்கிறது இருக்கா உங்களுக்கு? சுதந்திரமாக வியாபாரம் செய்யணும். ஒரு கடையை வைக்கிறான், அவன் முதலீடு போடுறான். இப்போ சாதாரணமாக சாலையோரமாக ஒரு 500 ரூபா முதலீடு வச்சு ஒரு பூ வியாபாரம் பண்ண அந்த அம்மா, அந்த பூ வியாபாரம் பண்ணுற அம்மா அன்றைக்கு அந்த குடும்பத்தை அந்த காசை லாபத்தை வச்சு குடும்பம் நடத்துவாங்க. இதை ஒரு சுதந்திரமாக நடத்தணும். இதற்கு அரசு என்ன செய்கிறாங்கன்னா பல வகையில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 2017 GST அமல்படுத்துகிறாங்க மத்திய அரசு. அதுக்கு முன்னாடி வேட் வரி இருக்கு. GST அமல்படுத்துகின்ற பொழுது சர்வேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எல்லாம் கம்ப்யூட்டர்லாம் எல்லாம் கம்ப்யூட்டர் மயம் ஆயிடுச்சு. சர்வேர் வேலை செய்யறதில்லை. ஒரே நேரத்தில் அத்தனை லட்சம் வியாபாரிகள் அதில் பதிவு செய்யும் போது வேலை செய்யறதில்லை. அப்போ அன்றைய இருக்கிற அதிகாரிகள் எங்களை அழைச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எல்லாம் ஒரு நாள் முன்னப்பட்டு சர்வே பண்ணுங்க, நாங்கள் ஒன்றும் இந்த நடவடிக்கைகள் பெரிய அளவில் இருக்காதுன்னு அன்றைக்கி ஓரலான உத்தரவு எங்களுக்கு தரப்படுகிறது. இந்த அடிப்படையில் 2017க்கு நாங்கள் கணக்கு சமரித்து இன்றைக்கி அவங்கெல்லாம் ஆய்வு செய்து நாங்கள் வரியெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். இப்போ 2024 7 வருஷம் ஆச்சு. 7 வருஷத்துக்கு பிறகு இப்போ நோட்டீஸ் அனுப்புகிறாங்க, நீ அன்றைக்கு கொடுத்த கணக்கில் எனக்கு இவ்வளோ வரி பாக்கி இருக்கு, நீ ஒன்னால நீ பொருள் வாங்கிய இடத்துல அவங்க வரி கட்டலை, ஆகவே அந்த வரிக்கெல்லாம் சேர்த்து 10 லட்ச ரூபா வரி பாக்கி, அதுக்கு 20 லட்ச ரூபா வட்டி, அதுக்கு 10 லட்ச ரூபா ஃபைன் போட்டு 40 லட்ச ரூபா கட்டி நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், 2017 நாங்கள் கணக்கு கொடுத்து சரிபார்த்து ஆய்வு பெற்று ஒப்புதல் அதிகாரி கையெழுத்து போட்டு தரப்பட்ட பிறகு தான் நாங்கள் வரியை கட்டுறோம். அப்போ அந்த அதிகாரி செஞ்ச தப்புக்கு நாங்கள் நீ பலிகடாக முடியாது. அப்போ அரசு யார் மேல் நடவடிக்கை எடுக்கணும்? எங்கள் ஆய்வு செய்து அன்றைய நடவடிக்கை எடுத்து அதிகாரி மேல் நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொரு அதிகாரி மாறும்போதும் ஒவ்வொரு நோட்டீஸ் அனுப்பிச்சு எங்கிட்ட பணம் வாங்கணும் என்பது எங்களை அடிமைத்தனமாக்கப்படுகிறது. இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும். ஒன்று, சட்டம் போடுறாங்க அரசாங்கம். உணவு பாதுகாப்பு தரநிர்ணய சட்டம்னு ஒரு சட்டம் இருக்கு, நம்ம நாடு தழுவிய சட்டம், FSS act. அந்த சட்டத்தில் நன்மைகளும் இருக்கு, தீமைகள் நிறைய இருக்கு. இப்போ சாதாரணமான கம்பெனிகள், சாதாரணமான உணவு கூடங்கள், மளிகை கடைகள், பழக்கடைகள் நடத்தவே முடியாது சட்டப்படி. சட்டத்தை உண்மையிலே அரசு இப்படி கையில் எடுத்தாங்கன்னா ஒரு கடை இருக்காது, எல்லாம் பூட்டி சாவி கொடுத்துட வேண்டியதான். அப்போ அந்த சட்டங்களை அமல்படுத்துகின்ற பொழுது நம்ம வியாபாரிகளை அரசு அரவணைத்துக் கொண்டு இது போன்ற சட்டங்கள் போடுறதா இருக்கும். இதை போட்டால் உங்களுடைய நிலைப்பாடுகளை நீங்கள் மாற்ற என்ன செய்ய வேண்டும், அதற்காக அரசு நாங்கள் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்னு கேட்டால் தான் அந்த சட்டம் வெற்றி பெறும். ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு சட்டத்தை மட்டும் போடுறாங்க. ஆனால் சட்டத்தை போட்ட பிறகு சில அதிகாரிகள், நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க எங்களுக்கு விழிப்புணர்ச்சி தர்றாங்க. சில அதிகாரிகள் அதை வைத்துக் கொண்டு பணம் பறிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் செயல்படுகின்ற பொழுது அதில் நாங்கள் அடிமைப்படுத்தப்படுறோம். நம்பர் 2, நீங்க மூணாவது பாருங்க, இந்த வரி போடுவாங்க. நாங்கள் GST கட்டுறோம், இன்கம் டேக்ஸ் கட்டுறோம், தொழில் வரி கட்டுறோம், குப்பை வரி கட்டுறோம், லைசன்ஸ் எத்தனை லைசன்ஸ் எடுக்கிறது, பல லைசன்ஸ் எடுக்கிறோம். நாங்கள் அதை தான் சொல்கிறோம், சிங்கிள் விண்டோ, ஒரே லைசன்ஸாக கொடுங்க எங்களுக்கு. இப்போ 6 லைசன்ஸ் எடுக்கிறோம், வருஷம் வருஷம் ரினியூ பண்ண முடியாது, 5 ஆண்டுக்கு ஒரு லைசன்ஸாக கொடுங்க. இந்த 6 மாசத்துக்கு ஒருக்கா நாங்கள் லைசன்ஸ்க்கு அலைய வேண்டியிருக்கு. அப்போ அலைய விடும்போது அதிகாரி என்ன நினைக்கிறாங்க, கைவிட்டு காசு கொடுத்தா உடனே லைசன்ஸ் தர்றாங்க. இதையெல்லாம் களைய வேண்டும். சிங்கிள் விண்டோ லைசன்ஸ் என்ற முறையை முறையாக ஒரே நாள் போனால் லைசன்ஸ் தந்துடணும் எங்களுக்கு. நீ 5000 ரூபாய் பீஸ் போடு, அரசுக்கு வருமானம் வந்துட்டு போட்டு தப்பு இல்லை, ஆனால் எங்களை அலக்களிக்க கூடாது. இதிலிருந்து எங்களை அடிமையிலிருந்து விடுதலை பெற வேண்டும். பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று கேட்குறோம். இன்னைக்கு பாருங்க, வியாபாரியும் தாக்குறாங்க, வெட்டுறாங்க, வெட்டி கொன்னுறாங்க. சமீபத்தில் கூடுவாஞ்சேரியில் ஒரு வினோத்குமார் தம்பி 45 வயசுல வெட்டி கொல்லப்பட்டார். நாங்கள் பெரிய போராட்டங்கள் நடத்தினோம். அந்த வியாபாரி வெட்டி கொல்லப்பட்ட பிறகு உடனே காவல்துறை என்ன செய்யறாங்க, யார் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள பிடிச்சி காவல்துறை சிறையில் அடைச்சிடுறாங்க. வந்த பிறகு கோர்ட் வழக்கு நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது இந்த வெட்டுப்பட்ட குடும்பமே இங்கிருந்து என்ன செய்யறாங்க, வெளியூருக்கு பிள்ளைகளை பாதுகாக்கணும் வெளியூருக்கு போயிடுறாங்க. இதை எதிர்த்து வேற யாரும் வந்து என்ன செய்ய முடியல, சாட்சி சொல்ல முடியல. அப்போ எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அந்த சாட்சி சொல்ல முடியாத நிலைமையில அந்த குற்றவாளி விடுதலை பெற்றுறான். ஆகவேதான் தமிழ்நாடு வணிகர்களுடைய பேரமைப்பு மதுரையில் நடைபெறுகின்ற மாநாட்டில் விடுதலை முழக்க மாநாடுன்னு வச்சிருக்கோம். இந்த தலைப்பிலே பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும். சாதாரண வியாபாரிகளும் அச்சப்படக்கூடாது, நம்ம இந்த மாநாட்டுக்கு போகணும்டா, இந்த மாநாடு தான் நம்மளை பாதுகாக்கிற மாநாடு என்பதை அடித்தட்டு வியாபாரிகள் வரை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் விடுதலை முழக்க மாநாடாக வச்சிருக்கோம். இதுதான் அதனுடைய சாராம்சம்.
சார், பேரமைப்பில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க சார்?
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பில் 28 லட்சம் பேர் உறுப்பினராக இருக்கிறாங்க. எங்களுடைய சங்கத்தில் தான் கிளை உறுப்பினர்கள் எங்ககிட்ட. இப்போ இந்த சங்கத்தில் 580 உறுப்பினர், ஒவ்வொரு சங்கத்திலையும் 500 600 இருப்பாங்க. இதை கணக்கிட்டு 28 லட்சம் வியாபாரிகள் இருக்காங்க, 28 லட்சம் குடும்பங்கள், அது தொழில் செய்யக்கூடியவர்கள் பல ஆயிரம் பேர் இருக்காங்க. இவர்கள் எல்லாம் இந்த அரசு அமைவதற்கு அச்சாணியாக இருப்பவர்கள், வாக்களிப்பவர்கள். நாங்கள் ஒருமித்த கருத்து எடுக்கக்கூடியவர்கள், ஓசை இல்லாமல் பணியாற்றக்கூடியவர்கள். வணிகருடைய வாக்கு முக்கியம் என்பதை மத்திய அரசும் மாநில அரசும் மனதில் வைத்துக் கொண்டு உள்நாட்டு வணிகத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
41வது மாநில மாநாடோட முக்கியமான தீர்மானங்கள் என்ன சார்?
அதாவது சிறப்பு தீர்மானங்களாக பிரகடன தீர்மானமாக எடுக்க இருக்கிறோம். ஒரு ரெண்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது மருத்துவர்களை தாக்கினால் உடனடியாக தாக்கப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து சிறைக்கு தள்ளுறாங்க. அதே போன்று பாதுகாப்பு சட்டம் வியாபாரிகளுக்கு வேணும். ஏன் கேட்கிறோம்னா, நாங்கள் போய் அவர்களை தேடி அந்த இடத்துல போய் நாங்கள் தாக்குறது இல்லை. நாங்கள் கடை நடத்துகிற இடத்துல எங்களை அத்துமீறி உள்ளே நுழைந்து எங்களை தாக்கப்படுகிறார். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவர் என்னுடைய கடை உள்ளே அத்துமீறி நுழைகிறார், அங்க வந்துதான் என்ன தாக்குறாங்க, நான் தாக்கப்படுறேன். ஆனால் சட்டம், ஒரு சட்டமே இருக்கு. அந்த இடத்துல நான் அடிதடியிலே அவர் இறந்து போனால் கூட சட்டம் எங்களுக்கு தான் பாதுகாப்பு தரணும், அவருக்கு இல்லை. ஆனா என்ன செய்யறாங்க சில காவல்துறையில, எங்களை தாக்கி இருப்பார். நாங்கள் அடிப்பட்டவர் மருத்துவமனை போவோம், கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அடித்தவர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் அவங்க வாங்கி வச்சிருவாங்க. ஏன்னா கவுண்டர் பெட்டிஷன் அதுக்கு பேர். ரெண்டு பேரையும் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணுறது சரி தேவைப்பட்டா. அப்போ என் கடை உள்ளே என்னை வந்து தாக்கியவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறை பாரபட்சம் காட்டக்கூடாது. உடனே நடவடிக்கை எடுக்கணும், ஜெயில சிறையில் தள்ளணும், உடனே தள்ளணும். இன்னைக்கு சில காவலர்கள் நினைச்சா கொலை வழக்குகளை நாள் கணக்கிலே முடிச்சிடுறாங்க. நம்ம ஊடகத்தில் பார்த்துருக்கோம், மாத கணக்கிலே முடிச்சிடுறாங்க. முடிக்காத கேசுகள் பல இருக்கு. அந்த மேலே இருக்கக்கூடாது. 3 மாசத்துல நடவடிக்கை, 6 மாசம் நடவடிக்கை என்பதை திட்டமிட்டு அந்த செயல்பாட்டை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் வணிகர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் வேணும்னு கோரிக்கையை பிரகடனப்படுத்த போறோம். இன்னொன்று, இன்னைக்கு சிங்கிள் விண்டோ கடைகள்லாம் பெரிய பாதிப்புகளை எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கு. நீங்க ஆன்லைன் ட்ரேடிங், பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் அவங்களுக்கு உற்பத்தியாளர்கள் ஒரு விலை வைக்கிறாங்க. செயின் சங்கிலி தொடர் கடைகளுக்கு ஒரு விலையில கொடுக்குறாங்க. ஆனா அந்த பொருளை கூவி கூவி வித்தா பாருங்க ஒரு சாமானிய வணிகன், அவன் தான் அந்த பொருளை கூவி கூவி விற்கிறான். நீங்களாம் வரும்போது உங்க கடைக்கு வரும்போது கூட அக்கா இந்த சோப்பு வாங்கிடுங்க, அக்கா இந்த பவுடர் வாங்கிடுங்கன்னு எங்கால கேட்டு கொடுத்தாரு உங்ககிட்ட. அதுக்கப்புறம் அந்த பேரை நீங்க படிச்சு பாக்குறீங்க, என்ன சோப்பு கம்பெனி, என்ன பவுடர் கம்பெனி, அதை பார்த்த பிறகு அதை நீங்க வாங்க தயாராகிறீங்க. அதை தடம் பதிச்சு கொடுத்த எங்க சாமானிய வியாபாரிகள். ஆனா இன்று உற்பத்தியாளர்கள் கார்பரேட் கம்பெனியோடு கை கொடுத்து கொண்டு அவர்களுக்கு ஒரு விலை, ஆன்லைனுக்கு ஒரு விலை, எனக்கு ஒரு விலை. அப்புறம் அவங்க வாங்குற விலைக்கு நான் கிட்ட போக முடியல. ஏன்னா அவன் 1 லட்சம் பீஸ் வாங்குறான், 1000 பீஸ் வாங்குறான், 10,000 பீஸ் வாங்குறான், நான் 3 பீஸ் 12 பீஸ் வாங்குறேன். இந்த 12 பீஸ் வாங்கி விற்பனை செய்த கடைகளை தொடர்ந்து எறியக்கூடிய ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இதுதான் எங்களுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் ஒரு சிறப்பு பாதுகாப்பு சட்டம் வேண்டும், ஒரே விலையில் பொருள்களை தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்த இருக்கிறோம். இது போன்ற பல்வேறு பிரகடன தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம். இந்த மாநாட்டு என்பது வரலாற்றிலே இது போன்று இதுவரை நாங்கள் காலையிலிருந்து மாநாடு நடத்தியிருக்கிறோம். இந்த முறைதான் மதுரையிலே நீதி கேட்ட கண்ணகி மண், அந்த மண்ணுக்கு ஒரு வலுவான பலம் உண்டு. ஏன்னா சங்கங்களை வளர்த்த, தமிழ் சங்கத்தை வளர்த்த ஊரு மதுரை என்றதெல்லாம் சொல்லுவாங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா சங்கம் தான் ஆரம்பத்திலிருந்து அப்படியே வளர்த்து வருவாங்க. இன்னைக்கு அந்த பாரம்பரியம் எங்க இருக்கு? தமிழகத்தில் பல ஊர் மாவட்டங்கள் இருந்தாலும் கூட மதுரை மாவட்டத்தில் அந்த பாரம்பரியம் இருக்கு. நீங்க ஜல்லிக்கட்டுக்காக மக்கள் போராடி ஜல்லிக்கட்டை வாங்கி கொடுத்தோம், எல்லாருமே சேர்ந்து நாங்களும் ஒத்துழைச்சோம். ஆனா அந்த பாரம்பரியத்தை விடாமல் வைத்திருக்கின்ற ஊர் இன்னைக்கு அதான். பாத்தீங்களா, ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி இந்த கள்ளழகர் ஆத்துல இறங்கினார். எத்தனை லட்சம் மக்கள் கூட்டம். இதே கூட்டம் தான் வருகின்ற மே 5 41வது மாநில மாநாடு மதுரையில் கூட இருக்கிறார். இந்த கூட்டத்தில் பல்வேறு முடிவுகளை எடுக்க இருக்கிறோம். அமைச்சர் பெருமக்கள் பங்கேற்கிறார்கள், பல்வேறு துறையினுடைய சார்ந்த அரசு அலுவல் அதிகாரிகள் பங்கேற்கிறார்கள், இந்தியா முழுவதும் இருந்து பிரதிநிதிகள் வந்து பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த மாநாடு என்பது திருப்புமுனை மாநாடாக அமைய இருக்கிறது. இதுவரை காலையிலிருந்து நடத்திய மாநாடு மாலையில் 3:30 மணிக்கு தொடங்கப்படுகின்ற மாநாடு இரவு 9 மணிக்கு நிறைவு பெற இருக்கிறது. பல லட்சம் வணிகர்களுக்கு அங்கு அடிப்படை வசதிகளை நாங்கள் செய்திருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சாப்பாடு, உணவு கூடங்கள், அவங்களுக்கு தங்கி செல்லக்கூடிய திருமண மண்டபங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
பல ஹோட்டல்களில் ரூம் அறைகள் நாங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறோம். அதை தாண்டி அங்கு வரகின்றக்கூடியவர்களுக்கு மருத்துவ சோதனை செக்கப் உடனடியாக அவசர நிலைக்கு ஒரு ஆம்புலன்ஸ் நிற்குது. தீயணைப்புத்துறை சார்பாக அந்த வாகனங்கள் நிற்கிறது. அனைத்து அடிப்படை வசதிகள், கழிப்பறை வசதிகள் அவங்களுக்கு போதுமான அளவுக்கு பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக கழிப்பறை வசதிகள். ஆகவே அனைத்து வசதிகளையும் அங்கு தமிழ்நாடு வணிகரோட பேரமைப்பு மாநில பொதுச்செயலாளர் கோவிந்தராஜுலு, அந்த மண்டல தலைவர் செல்லமுத்து அவர்கள் பம்பரமாக அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பணி என்பது உள்ளன்போடு உள்ளபூர்வமாக செய்கின்ற பணி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள்லாம் நிறைய மாநாடுகள் நடத்துவாங்க. நான் யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் அவர்களை இதை விட வியாபாரிகளை பொறுத்தவரை தன்னுடைய கடைக்கு விடுமுறை விட்டுவிட்டு அன்று ஒரு நாள் வருமானம் போச்சு அவனுக்கு. பாக்கெட்டில் ஒரு 500 1000 ரூபாய் எடுத்துட்டு வந்தால் மாநாட்டுக்கு வர முடியும். பல கோடி பேர் பல கோடியை செலவு செய்து அந்த மாநாட்டுக்கு வருகிறாங்க. பல கோடின்னா எதுக்காக சொல்றேன்னா, நாங்கள் பல ஒரு கோடி பல கோடி செலவு பண்றோம் என்பது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஒரு சங்கம் இப்போ எங்க சங்கம் இருக்கு, கேகேநகர் வியாபாரிகள் நல்வாழ்வு சங்கம். இங்க 2 பஸ் 3 பஸ்ஸில் நாங்கள் ஆள் கூட்டு போகிறோம். 150 பேர். ஒரு பஸ்ஸுக்கு 55,000 ரூபா வாடகை, 1,60,000 ரூபா பஸ்ஸுக்கு வாடகை, போக்குவரத்து செலவுகள், இப்படி கணக்கு போட்டீங்கன்னா பல கோடிகள் செலவு செய்து வியாபாரிகள் அந்த மாநாட்டிலே பங்கேற்கிறார்கள். ஆகவேதான் விடுதலை முழக்க மாநாடு என்பது தமிழகத்து வரலாற்றிலே வணிகர்களுக்கு விடுதலையிலிருந்து ஒரு சுதந்திரம் பெற வேண்டும், நாம் வணிகம் என்பது சுதந்திரமாக செய்ய வேண்டும், பாதுகாப்போடு செய்ய வேண்டும், நம்ம யாரும் அச்சுறுத்தல் கூடாது என்பதற்காக தான் விடுதலை முழக்க மாநாடு நடத்துகிறோம். இந்த News7 தொலைக்காட்சி மூலமாக நான் வணிகர்களை கேட்பது, வாருங்கள் குடும்பத்தோடு மாநாடு வெற்றி பெறுவதற்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்பதை உள்ளன்போடு நான் உங்களை வரவேற்க காத்துக் கொண்டிருக்கிறேன்.
மதுரையில் நடக்கவிருக்கும் 41வது மாநில மாநாடு வெற்றி பெறுவதற்கு News7 Tamil சார்பாக வாழ்த்துக்கள் சார். நன்றி. நேயர்களே, மீண்டும் சந்திக்கலாம் மற்றொரு பதில் சொல்லுங்க சார் நிகழ்ச்சியில். நன்றி, வணக்கம்.